Hello friends, welcome to Viji Thiags. கோவில் நகரமான கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதி தான் பார்க்க போகிறோம். டிஜிட்டலாக என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். நீங்களும் வேண்டிக்கோங்க எல்லா சுவாமிகள்கிட்டையும். காஞ்சி பாலாமணி ட்ராவல்ஸ் இவங்க தான் பார்த்திங்கன்னா நம்மளை அழைச்சிட்டு போகிறாங்க. நான் ஏற்கனவே போன அந்த டூரில் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. அதனால் அவங்க கூட இந்த டூரும் நான் ட்ராவல் பண்ண துவங்கிட்டேன். கோயம்பேடுலேருந்து தான் பேருந்து கிளம்புது. நாங்கள் கிளம்பும்போதே மழையும் எங்கள் கூட சேர்ந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. லேசான தூறல் தான். இதே மாதிரி கண்டினியூ ஆன டூரெல்லாம் எப்படி இருக்கும்னு யோசிச்சுட்டே போனோம். கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நவ கிரக சன்னதியும் நம்ம தரிசிச்சே ஆகணும்னு கிளம்பியாச்சு. திரும்புகிற பக்கமெல்லாம் கோவில் கொண்ட நகரம் தான் கும்பகோணம். இங்கே நம்ம நவகிரக ஸ்தலம் மட்டும் பார்க்கலாம். முதன்மையாக நம்ம போனது திருநாகேஸ்வரம். இங்கே தான் நமக்கு ரூம் போட்டு கொடுத்தாங்க. நல்லா வசதியாகவே இருந்து சுடுதண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. ஸோ இங்கே குளிச்சுட்டு அடுத்தது நம்ம திருநாகேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானை தரிசிக்க போக போகிறோம். வாங்க, ஒவ்வொரு ஆலயம் போகும்பொழுதும் ஒவ்வொரு ஆலயத்தோட வரலாறையும் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதியாக இருப்பாங்க. அந்த அதிபதிகளுக்கு நம்ம அர்ச்சனைகள் செய்யும் பொழுது நம் வாழ்க்கை சிறப்பாக அமையும். ரொம்ப கஷ்டம் இருக்கா, கொஞ்சம் கஷ்டத்தை கம்மி பண்ணிப்பார் அப்படின்னாங்க. ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு கோயிலுக்கும் போயிட்டு அர்ச்சனைகளை பண்ண துவங்கலாம். காலையில் அஞ்சு மணிக்கு எதிரில் வந்த உடனே சுட சுட இங்கே பார்த்திங்கன்னா டீ போட்டுட்டு இருந்தாங்க. என்னதான் கும்பகோணம் காஃபின்னாலும் இந்த டீயை பார்த்த உடனே எனக்கு ஆசையாக இருந்தது. இளையராஜா பாட்டு அவ்வளோ மென்மையாக போயிட்டுருக்கு. தை மாத குளிரில் பாட்டோட நல்லா இங்கே டீ வாசனையும் காஃபி வாசனையும் போட்டி போட்டுட்டு வருது. நாங்கள் சூடாக ஆளுக்கு பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுக்கு என்ன என்ன தேவையோ அதை வாங்கி குடிச்சிட்டு கோவிலுக்கு கிளம்ப துவங்கிட்டோம். இந்த டூர் முழுக்கவே எங்களுக்காக உணவுகள் வெளியில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். இருந்தாலும் அதற்காக எல்லாமே நம்மளை டூர் கூட்டிகிட்டு போகிறவங்களே பே பண்ணிட்டாங்க. திருநள்ளாறு இங்கேருந்து நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர். நம்ம இப்போ திருநாகேஸ்வரம் இருக்க சுவாமியை தரிசிச்சுட்டு அடுத்தது ஒவ்வொரு கோவிலாக போவோம். என்ன தான் எல்லா நவகிரகங்கள் பார்த்தாலும் முழு முதற் கடவுள் அப்படின்னு வரும்போது நமக்கு விநாயகர், ஸ்ரீ பிரளயம் காத்த விநாயகர் இங்கே திருநாகேஸ்வரத்தில் இருக்கார். அவர்கிட்ட போயிட்டு நம்ம அனுமதி வாங்கிட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு அடுத்தது நம்ம திருநாகேஸ்வரம் சுற்றி பார்க்க வந்தாச்சு. இந்த கோவிலோட இறைவன் நாகேஸ்வரர், நாகநாதன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இறைவி பெயர் பார்க்கும்போது பிரகன் நாயகி, பெரிய நாயகி அப்படின்னு அழைக்கிறாங்க. கோவிலுக்குள்ளே போகும்பொழுது ஒவ்வொரு ஆலயம் ஒவ்வொரு தீர்த்தம் வரலாறை தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
கோவிலுக்குள்ளே போன உடனே இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா நாக தீர்த்தம் இருக்குது. சிங்க வாயில் அந்த மாதிரி கொண்டுள்ளதால் இது வந்து சிங்க தீர்த்தம் சொல்லுவாங்க. திருவாதிரை நாளில் இந்த தீர்த்தத்தில் மூழ்கி வழிபட்டோன்னா நாகதோஷம் நிவர்த்தியாகும். இந்த கோவிலுக்குள்ளேயே வைத்தீஸ்வரர், சூரியன், சோமஸ்கந்தர், சண்டேஸ்வரர் சன்னதியும் இருக்குது. முக்கியமாக இந்த ஆலயம் இன்னுமே சிறப்பு வாய்ந்தது. அம்மன் இங்கே தவம் புரிந்த இடம். பார்வதி தாயார் இங்கே தவம் புரிஞ்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய கதைகள் இருக்குது. பிருகு மகரிஷி சிவபக்தர். அவர் சிவரை மட்டும்தான் வலம் வருவார், பார்வதி தாயாரை வலம் வரமாட்டார். அப்படி அவர் வலம் வரும்பொழுது பார்வதி தாயாருக்கு கோபம் வந்துடுச்சு. திரிகுஜாம்பிகை அப்படின்னு இங்கே அழைக்கப்படுற இங்கே பார்வதி தாயார் தவம் இருக்கிறாங்க, என்ன அவமானப்படுத்திட்டாங்கன்னு. இதை மாதிரி தவம் இருக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரும் சரஸ்வதி தாயாரும் உடன் இருக்கிறாங்க. தை மாதம் பொங்கல் துவங்கி நாற்பத்தெட்டு நாட்கள் உடையே இல்லாமல் இந்த இடத்துல அம்பிகை தவம் இருக்கிறாங்க. இந்த அம்பிகை சிலைக்கு முன்னே ஒரு புடவை மாதிரி தொங்க விட்டு அந்த புடவைக்கு தான் பார்த்திங்கன்னா மலர்கள் சாற்றி அர்ச்சனைகள் செய்கிறாங்க. நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு தான் அருள்மிகு கிரி குஜாம்பிகை அம்மனுக்கு ஆடைகள் சாற்றி இங்கே பூஜைகள் செய்வாங்க. அது ஒரு சிறப்பு அம்சம். அர்த்த நாரீஸ்வரரா சிவனோட ஒரு பாதியாக இணைஞ்ச இடம்னு கூட இந்த இடத்த சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த ஆலயம் அம்மனுக்காக தனியாக அமைக்கப்பட்ட ஆலயம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு நாக தீர்த்தம் ஏன் பெயர் வந்துன்னு கேட்டிங்கன்னா, ஆதிசேஷன் மகா சிவராத்திரி அன்னைக்கு இங்கே வந்து இந்த தீர்த்தத்தில் நீராடி இறைவனையும் இறைவியையும் பார்த்திங்கன்னா முதல் கால பூஜை அந்த நேரத்தில் வணங்கியிருக்காங்க. அதை மாதிரி அருள் பெற்றதால தான் இந்த இடம் நாகேஸ்வரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் மூழ்கி எழுந்த இந்த தீர்த்தமும் நாக தீர்த்தம் அப்படின்னு பெயர் வருது. ஆதிசேஷன் அவர் இங்கே பூஜை செய்ததால தான் இந்த இடத்துக்கு நாக தீர்த்தம் சொல்கிறாங்க. திருநாகேஸ்வரம் இந்த குலத்தினோட பெயர் காரணமும் இங்கே இருக்க அம்பிகையோட இந்த வரலாறும் நம்ம பார்த்த சிவபெருமானோட வரலாறும் இப்போ பார்த்துட்டோம். பகவத் ரிஷி அப்படின்றவர் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தவம் புரிஞ்சிருக்கார். அவரும் இங்கே இருக்க சிவபெருமானை வழிபட்டிருக்கார். இந்த குளம் தான் நான் சொன்ன ஆதிசேஷன் வந்து இங்கே பூஜை செய்து வழிபட்ட ஸ்தலம். ஆதிசேஷன் குளித்து பூஜை செய்ததால் தான் இந்த குளத்துக்கு நம்ம நாக தீர்த்தம் சொல்கிறோம். இப்போ நமக்கு இங்கே வழிபட வரவங்க இந்த குளத்தில் வந்து நீராடிட்டு சிவபெருமானை வணங்குங்க. அடுத்தது நாகதோஷம் இருக்கவங்களுக்கு இங்கே சொல்லக்கூடிய பரிகாரங்களை பின்பற்றுங்க.
பாடல் பெற்ற ஸ்தலங்கள் அந்த வரிசையில் திருநாவுக்கரசர் பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே இருக்க விஷ்ணு துர்கை சன்னதி வெள்ளிக்கவச தரிசனத்தில் பார்க்க கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். அடுத்தது சந்திர கிரகத்துக்குரிய ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். அருள்மிகு கைலாயநாதர் ஆலயம். இறைவி பேர் பார்த்தீங்கன்னா பெரிய நாயகி அம்மன். இந்த ஆலயத்தில் சிவபெருமான் மட்டும் வழிபட மாட்டோம். ஸ்ரீ பெருந்தேவி நாயகி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாளையும் இந்த ஆலயத்தில் நம்ம தரிசிப்போம். அதுதான் இன்னும் ஒரு தனி சிறப்பு. திருவையாறு வந்துட்டோம்னா அங்கேருந்து மூணு கிலோமீட்டரில் தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. திங்களூரில் இருக்கக்கூடிய சந்திர புஷ்கரில் நீராடி வெள்ளரிசி பச்சரிசி பொங்கல் செய்து நம்ம மூலவர் சிவபெருமானுக்கு வெள்ளை நிறத்தில் வஸ்திரம் சாத்தும் பொழுது சிவபெருமான் வேண்டிய வரங்களை கொடுப்பார். கார்த்திகை மாத சோமவாரத விரதம், சித்திரை மாத பௌர்ணமி விரதம், லலிதா சஹஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, சந்திர காயத்ரி மந்திரம், இதை மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா பாராயணங்கள் இங்கே நடைபெறுது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் இருபத்தேழு பெண்களாக உருவாக்கி அவர்களின் கணவனாக சந்திரனை கூறுகிறார்கள். எனவே எந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, சந்திரனை வணங்கி சந்திரனுக்கிட்ட நம்ம அருளை பெறணும்னு பொழுது இங்கேயும் ஒரு அர்ச்சனை செய்துக்கோங்க, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும். இந்த ஆலயத்தில் இன்னும் ஒரு அதிசயம், பங்குனி உத்திர நட்சத்திரம் பௌர்ணமி அன்னைக்கு தொடர்ந்து மூன்று நாள் பார்க்கும்போது சூரியனோட அந்த ஒளிக்கதிர் மூன்று நாட்களுமே மாலையில் சந்திரனோ உதயமாகும்போது அந்த சந்திரனோட ஒளிக்கதிர் சிவலிங்கத்தின் மேலே படும். அந்த டைமில் தீபாராதனை காட்டுவாங்க. சூரியனோட ஒளியின் மூலமாக கைலாயநாதரை சூரிய பகவானும் வழிபடுறார், சந்திர பகவானும் சூ சிவபெருமானை அந்த நாட்களில் வழிபடுறார். பங்குனி உத்திரம் பௌர்ணமி மூன்று நாட்கள் தொடர்ந்து வர நாட்களில் வந்தீங்கன்னா நீங்கள் சிவபெருமான் மேலே சூரிய ஒளி படுறதையும் பார்க்கலாம், மாலை நேரத்தில் சந்திர ஒளி படுறதையும் பார்க்கலாம். இந்த அதிசயம் இந்தியாவிலேயே எந்த ஆலயத்திலையும் பார்க்க முடியாது. இரு கிரகங்கள் வந்து கைலாயநாதரை வழிபட்டுட்டு போகிறது. ஒவ்வொரு ஆலயத்துக்குமே ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அதை மாதிரி இங்கே இருக்க கைலாயநாதருக்கு இந்த ஒரு தனி சிறப்பு. அடுத்தது நம்ம ஆலங்குடியை நோக்கி பயணம் செய்ய போகிறோம். நீடாமங்கலம் சாலை, கும்பகோணம் நீடாமங்கலம் சாலையில் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க தான் இந்த ஆலங்குடின்ற கிராமம். இறைவன் பெயர் ஆபத் சகாயேஸ்வரர், நம்மளை ஆபத்திலிருந்து காக்கக்கூடியவர். இறைவி ஏலவாழ் குழலி அம்மன். இங்கே இருக்க தீர்த்தம் வந்து அமிர்த புஷ்கரணி.
அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரரை வழிபட்டு அருள் பெற்றவங்களை பார்த்தீங்கன்னா பிரம்மதேவன் முக்கியமானவர். பிரம்மன் வந்து குருவின் அருள் பெற வழி செய்த இடம்னோ இந்த இடம் கருதப்படுது. குரு பகவானுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியவர் இந்திரன். அவரோட பெயரால தான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தீர்த்தம் உருவாக்கியிருக்காங்க. ஒரு சிவலிங்கத்தையும் உருவாக்கி இந்திரன் இங்கே வழிபட்டிருக்கார். அத்தனை சிறப்புகள் கொண்ட ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்கே இருக்க சிவபெருமானை வழிபட்டு ஞான உபதேசம் பெற்றார். அதை மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல ஞானம் வரணும்னும் பொழுது இங்கே வந்து ஒரு அர்ச்சனை செய்யுங்க. சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு எல்லா மக்களையும் காப்பாற்றிய இடமும் இந்த இடம்தான். பிரம்மதேவன் உமாதேவிக்கும் சிவபெருமானுக்கும் திருமணம் செய்து வைத்த இடமும் இதுதான். இங்கே வாயிற்புறம் நம்ம சப்த கன்னியர் ஆலயம் பார்க்குறோம். அடுத்தபடி தான் உள்ள கோவிலுக்குள்ளே போகிறோம். இங்கே ரெண்டு வாயில் இருக்குது. கிழக்கு பார்த்த வாயில் இருக்குது, அடுத்தது தெற்கு பார்த்த வாயிலும் இருக்குது. ஒவ்வொரு ஆலயங்களிலும் குறிப்பிட்ட எண்ணிக்கைகளை அவங்களே விளக்குகள், நெய் தீபங்கள் வைத்திருக்காங்க. எந்த ராசிக்கு எந்த கிரகங்கள் அதிபதி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்க ராசிகளுக்கு ஏற்றுதல் சிறப்பு. இங்கே எண்ணிக்கையில் அவங்களே கொடுத்ததால் நாங்கள் ஏற்றுறதுக்கு ரொம்பவே சிறப்பாக இருந்தது. இந்த கோவிலை நம்ம அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரரை மட்டும் நம்ம தரிசிக்கிறது இல்லை, சப்த லிங்கங்களையும் தரிசிக்கிறோம். கிரக தோஷம் போகிறதுக்கும் இங்கே வராங்க. சப்த லிங்கங்கள் அடுத்தது காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, அகஸ்தியர் அப்படின்ட்டு நம்ம சுற்றி வரும்பொழுது இன்னுமே நிறைய தெய்வங்களை தரிசிக்கிறோம். ஆலங்குடிக்கு வந்தோன்னா அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர், தாயார் ஏலவார் குழலி அம்மனை தரிசிச்சுட்டு இங்கே இருக்க நம்ம தட்சிணாமூர்த்திக்கு நல்ல ஒரு ஸ்லோகங்கள் சொல்லிட்டு தீபங்கள் ஏற்றும் பொழுது நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லா நபர்களுக்கும் நன்மைகள் ஏற்படும், நல்ல ஞானம் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தி நல்ல ஞானம் கொடுக்கக்கூடியவர். தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு அடுத்ததாக நம்ம சூரியனார் கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த சூரியனார் கோவில் இருக்க சிறப்புகளை இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுக்கா ஆடுதுறையிலிருந்து திருமங்கலக்குடி அந்த சிற்றூரில் தான் இந்த ஆலயமும் அமைஞ்சிருக்கு. ஒரு கிலோமீட்டர் தொலைவில். நவகிரக நாயகர்கள் இவர்களுக்கே வந்து சாபம் இருந்ததால் அவர்கள் சாபத்தை எல்லாம் விமோச்சனம் கொடுத்த கோல் தீர்த்த விநாயகர் இங்கே இருக்கார். அவரை நம்ம வழிபட்டு தான் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டு நம்ம சூரியனாரை வழிபடணும். கோவிலுக்குள்ளே போன உடனே ஸ்தாபன மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குது. வடபுறத்தில் ஸ்ரீ காஷி விஸ்வநாதர் விசாலாட்சி எழுந்தருளியிருக்காங்க. அவங்கள வணங்கிட்டு நேராக நம்ம உள்ளே போன உடனே மூலஸ்தானத்தில் சூரியனாரை நம்ம தரிசிக்கிறோம். எல்லா கிரகங்கள் ஆலயங்களுக்கு போகும்பொழுது நேராக போன உடனே சிவபெருமானை வழிபடுவோம். ஆனால் இங்கே நமக்கு வடக்கு பகுதியில் அருள்மிகு காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அவங்கள நம்ம வழிபட்டுட்டு நேராக பார்த்திங்கன்னா இந்த ஸ்ரீ குதிரை இங்கே நம்ம முன்னாடி வாகனம் பார்த்துட்டு இங்கே சூரியனார் கோவிலுக்குள்ளே போகிறோம். பிரதான தெய்வமாக இங்கே சூரியனார் கருதப்படுறார். தீர்த்தம் அப்படின்னும் போது சூரிய புஷ்கரணி, சூரிய தீர்த்தம் அப்படின்னு அழைக்கிறாங்க. சண்டிகேஸ்வரர் சூரிய ஒளி பட்டிருக்கதால தேஜஸ் சண்டிகேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறார். சல விருட்சம் வெள்ளருக்கு மரம், காலவா முனிவருக்கு வரம் அளித்த ஸ்தலம். நவ கிரகங்களுக்கு எல்லாமே சாபங்களை நீக்கி கார்த்திகை மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை விரதம் துவங்கி பதினோரு ஞாயிற்றுக்கிழமை இந்த தீர்த்தத்தில் நீராடி விரதம் இருந்து சிவபெருமானையும் பார்வதி தாயாரையும் பூஜித்து திங்கட்கிழமை காலையில் வெள்ளருக்கு இலையில தயிர் சாதம் சாப்பிட்டு சாபம் நீங்கியதா ஒரு வரலாறும் இருக்குது. ஒவ்வொரு கிரகங்களுக்கு ஒவ்வொரு ஆலயம்னு போவோம். ஆனால் இங்கே சூரியனார் கோவிலுக்கு வந்தோன்னா எல்லா ராசிகளுக்குரிய எல்லா அந்த தோஷங்களும் விலகிறது தான் இன்னுமே ஒரு தனி சிறப்பு. நவக்கிரக தரிசனம் சகல தோஷங்களும் நிவர்த்தி அப்படின்வாங்க. இந்த ஒரு ஆலயத்துக்கு வரும்பொழுது நம்ம எல்லா ஆலயத்துக்கு போன பலன் கிடைக்கும். அதனாலேயே இங்கே ஒன்பது தீபம் ஒன்பது தேங்காய் எல்லா கோவிலுக்கும் உடைக்க முடியலன்னா இந்த ஒரு கோவிலையே ஒன்பது தேங்காயும் சேர்த்து உடைச்சி இங்கே வழிபாடு செய்கிறாங்க. ஏன்னா எல்லா கிரகத்துக்குரிய அந்த ஒரு சக்தியும் இங்கேயே நிறைஞ்சிருக்குன்னும் பொழுது ஒன்பது தீபம் ஏற்றுறது, ஒன்பது தேங்காய் உடைக்கிறது செய்யும் பொழுது நவகிரக ஆலயங்களுக்கு நம்ம தேங்காய் உடைக்காமல் விட்டுறோம் பாருங்கள், அது இங்கே உடைக்கும் பொழுது நிவர்த்தி ஆகிடுது. அதனால் எங்கள் கூட வந்தவங்க எல்லாருமே இங்கே ஒன்பது தேங்காய் ஒரே ஆலயத்தில் உடைச்சிட்டாங்க. கண்டிப்பாக அதை மாதிரியும் நீங்கள் செய்யுங்க. ஒன்பது தீபம், ஒன்பது தேங்காய், கொஞ்சம் போல் கோதுமை கொடுக்குறாங்க. அது வந்து பரிகாரம் இருக்கிறவங்க அந்த ராசிக்காரங்க அப்படின்ல எல்லாருமே சேர்ந்து செய்கிறாங்க. இந்த ஆலயத்தில் இது ஒரு தனி சிறப்பு. ஒவ்வொரு கோவில்களுக்கு போகும் பொழுதும் அங்கே என்னென்ன பரிகாரங்கள் எழுதப்பட்டிருக்கோ அதன்படி தான் நம்ம செய்யணும். வீட்டிலிருந்து எண்ணெய்கள் கொண்டு போகிறது செய்யக்கூடாது அப்படின்னும் சுவாமிகள் சொல்லியிருந்தாங்க. ஆலயத்துக்கு வெளியில் விளக்குகள் விற்றாலும் ஆலயத்துக்குள்ளே விளக்குகள் வாங்கணும் அப்படின்றதும் இங்கே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதன் காரணமாக எந்தெந்த கோவிலுக்கு எத்தனை எண்ணிக்கையோ அந்த தீபங்களை அங்கங்கே வாங்கி ஏற்றிட்டோம். இன்றைக்கி ரத சப்தமின்றதால காலையிலே நாங்கள் இங்கே வந்து சூரிய பகவானை வழிபட்டது மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்தது. காஷ்யப்ப முனிவருக்கும் அதிதி அம்மையாருக்கும் குழந்தையாக பிறந்தவர் தான் இந்த சூரிய பகவான். இன்றைக்கி சூரிய ஜெயந்தி. உள்ளே பார்த்தீங்கன்னா அழகாக சந்தனக்காப்பு செய்திருந்தாங்க சூரிய பகவானுக்கு. அதையும் பார்த்துட்டு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விசேஷங்களையும் பூஜைகளையும் பார்க்கணுன்னு ஆசை தான். இருந்தாலும் அடுத்தடுத்த கோவில்களுக்கு போகணுன்னு நாங்கள் கிளம்பிட்டோம்.
கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். கும்பகோணத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டரில் சூரியனார் கோவிலிருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ஆலயமும் அமைஞ்சிருக்கு. இறைவன் பெயர் அக்னீஸ்வரர், அம்பாள் பெயர் கற்பக நாயகி. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் மானக்கஞ்சார நாயனார் பிறந்த ஊர். ஹரகத்தர் அப்படின்னு ஒரு சிவாச்சாரியார் பழுக்க காய்ச்சின அந்த இரும்பு கம்பியில் இருக்க நாற்காலியில் அமர்ந்து பார்த்தீங்கன்னா சிவமே பரம்பொருள் அப்படின்னு நிரூபிச்சிருக்கார். பஞ்சாட்சரம் இந்த இடத்துல ஒரு முறை கூறினோன்னா நம்ம தோஷங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா விலகிடும். கல் நந்தியை புல் தின்ன வைத்த இடம் அப்படின்னும் இந்த இடத்த சொல்லுவாங்க. சுக்கிர பகவான் யாருங்க இவரு அப்படின்னு கேட்குறீங்களா? பிரம்மதேவரோட மானச புத்திர ஒருவரான பிருகு முனிவருக்கும் புலோமசை அப்படின்றவங்களுக்கு மகனாக பிறந்தவர் தான். சுக்கிர பகவானுக்கு வெள்ளி, அசுரகுரு, பார்கவன் அப்படின்னு பல பெயர்கள் இருக்கு. வெண்மை நிறத்தில் இருப்பார். சகல கலா வல்லவர், கவிஞர், மழைக்கு அதிபதி, அக்னிக்கு அதிபதி. இவர் தன்னை வழிபடுற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல நன்மைகளை செய்யக்கூடியவர், சுகபோக வாழ்வை கொடுக்கக்கூடியவர். அதுதான் ஒரு சிறப்பு அம்சம். அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி தர்றதால தான் இவர் கட்டத்தில் சுக்கிரன் வந்துட்டார் பாருங்கன்னுவாங்க. சுக்கிர பகவான் சாதாரண ஆள் கிடையாதுங்க. ஆயிரம் கோடி ஆண்டு தவம் இருந்து இறந்தவங்களை உயிர்ப்பிக்கிற மிருக சஞ்சீவனி வரத்தையும் பெற்றிருக்காரு சிவபெருமான் கிட்ட இருந்து. தேவர் அசுரர் போர்ல மாண்ட அசுரர்களுக்கு இவர் மிருக சஞ்சீவனி மந்திரத்தின் மூலமா உயிர் கொடுத்திருக்கார். சிவபெருமான் பார்த்தாரு, உடனே இவர் வாயில் எடுத்து போட்டுட்டார். சிவன் வயிற்றுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா யுக யுகமா அவர் பூஜைகள் செய்துட்டு வந்தார். சிவபெருமானும் இவரோட பூஜைகளை பார்த்துட்டு கருணையால அவரை எடுத்து வெளியில விட்டார். சுக்கிரனும் சிவனும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கோவிலெல்லாம் சுற்றி வந்ததில் லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. காலை உணவு இங்கே டிஃபன் சாப்பிட வந்தோம். ரொம்ப அருமையாக இருந்தது, சுட சுட இருந்தது. இந்த நவகிரக கோவில்கள் சுற்றி சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கிறதால அங்கே இருக்க பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா அழகாக சுட சுட உணவுகள் மெஸ் மாதிரி வச்சு நடத்துகிறாங்க. சுவையாகவும் இருந்தது, ஆரோக்கியமாகவும் இருந்தது. அடுத்தபடியாக நம்ம வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போனோம். புகழ்மிக்க இந்த ஸ்தலத்தில் மயிலாடுதுறை சீர்காழி சாலையில் அமைஞ்சிருக்கு. புல்லிருக்கு வேலூர் அப்படின்னு பழைய பெயர். புல் அப்படின்னும் போது ஜடாயு. அடுத்தது முருகப்பெருமான் வேலை குறிக்கும் விதமாக இந்த இடத்துல இந்த ஸ்தலம் புல்லிருங்கு வேலூர் அப்படின்னு அழைக்கப்படுது. பாடல் பெற்ற ஸ்தலம் அந்த வரிசையில் ஞான சம்பந்தர், அப்பர் பார்த்திங்கன்னா பாடல்கள் பாடியிருக்காங்க. இறைவன் பெயர் வைத்தீஸ்வரர், தீராத நோய்களை வந்து தீர்க்கக்கூடியவர். அடுத்தது நம்ம அம்மன் பார்க்கும்போது தையல் நாயகி. எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவத்துறையோடய தொடர்பு படுத்தியிருக்காங்க. ஆமாங்க, உடலில் இருக்க எல்லா வியாதியும் போகணுன்னும் பொழுது பாவங்கள் விலக மருத்துவர் மாதிரி இங்கே வைத்தீஸ்வரரையும் தையல் நாயகியும் தான் நம்ம வணங்கி ஆகணும்.
சலவிருட்சம் வேம்பு. தீர்த்தம் பார்க்கும்போது சுத்தாமிர்த குளம், அதுலேயே அமிர்தம் வந்துடுது. மருத்துவ சிறப்பை பார்த்தீங்கன்னா இந்த குளம் வந்து கொண்டிருக்கு. இந்த ஆலயத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அருள்மிகு வைத்தியநாதரையும் தையல் நாயகி அம்மையாரையும் இங்கே வந்து செவ்வாய் கிரகத்துக்குரிய அதிபதி வழிபட்டதால் அங்காரபுரம், அங்காரகபுரம் அப்படின்னு அழைக்கப்படுது. செவ்வாய் கிரகத்துக்கு தனியாக இங்கே ஒரு சன்னதியும் இருக்குது. சடாயு அவங்களோட உற்சவ மூர்த்தியும் பார்க்கலாம். அங்காரக உற்சவ மூர்த்திக்கு அங்கே அருகாமையிலேயே பார்க்கலாம். அங்காரக தோஷம் நிவர்த்தி இங்கே பார்த்திங்கன்னா செய்யப்படுது. அர்ச்சனை செய்யறதும் இங்கே இருக்குது. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மாலையில் ஆட்டு வாகனத்தில் அங்காரக புறப்பாடு இந்த பிரகாரத்தை சுற்றி வரும். அந்த செவ்வாய்க்கிழமைகளில் இங்கே கூட்டம் இன்னுமே அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற கூட்டம் எல்லாம் ஒரு கூட்டமே இல்லை. செவ்வாய்க்கிழமைகளில் வந்து பாருங்கள், இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும். அருள்மிகு வைத்தியநாதர். அடுத்தது நம்ம இறைவியார் தையல் நாயகி அம்மனை தரிசிக்கிறோம். அடுத்தபடியாக தான் நம்ம இங்கே அங்காரகனை வழிபடுறோம். அது மட்டும் இல்லாமல் பேய் பிடிச்சவங்க சூனியம் வைக்கிறது இதிலிருந்து விடுபடணுன்னும் பொழுது இந்த இடத்துல தனியாக பிணி தீர்க்கும் தன்வந்திரி ஆலயமும் இருக்குது. ஜோரஹரேஸ்வரர் வியாதிகளை போக்கக்கூடியவர் சன்னதியும் நம்ம கோவிலை வலம் வரும்போது பார்ப்போம். மக்கள் பிணிகளை தீர்க்கக்கூடியவங்க தான் தன்வந்திரி. கண்டிப்பாக சுற்றி வரும்பொழுது தன்வந்திரி மூர்த்தியை தரிசிக்க மறக்காதீங்க. உப்பு, மிளகு, வெல்லம் இந்த இடத்துல கொடுப்பாங்க. உப்பு போடுறதுக்கு மிளகு போடுறதுக்கு அங்கே தனியாக ஒரு பாத்திரங்கள் இருக்குது. அதை தலையை சுற்றிட்டு அந்த பாத்திரத்திலேயே போட்டுடுறாங்க. வெல்லம் எடுத்துகிட்டு வந்து இந்த புஷ்கரணியில் கரைக்கிறாங்க. மக்கள் அதிகப்படியாக கரைக்கக்கூடாதுன்னுட்டு பிரிக்கிறத இங்கே தனியாக ஒரு பாத்திரம் வச்சுருக்காங்க. அந்த வெல்லத்தை அதில் போட்டுட்டு கொஞ்சம் துளி போல் வெல்லத்தை கொண்டு போய் அந்த குளத்துல கரைக்கிறாங்க. இதற்கான தாற்பயம் பார்க்கும்பொழுது வெள்ளம் எப்படி இந்த குளத்தில் கரைஞ்சு போகுதோ அதே மாதிரி இவர்களோட பிணி துன்பம் இதெல்லாம் கரைஞ்சு போகும் அப்படின்றதும் ஒரு ஐதீகமாக கருதப்படுது. இதன் காரணமாகவே இந்த குளத்தில் வெள்ளம் கரைக்கிறது தொன்று தொட்டு நடைபெறுது. தீபம் ஏற்றுதல். கோவிலுக்கு எல்லா இடத்திலும் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு இங்கே பார்த்தீங்கன்னா சிவபெருமான், அம்பிகை, விநாயகர், அங்காரகன், முருகர் அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஒரே இடத்துல தீபம் ஏற்றுறதுக்கு இங்கே செய்திருக்காங்க. பஞ்சமூர்த்திகளுக்கு தீபம் ஏற்றும் இடம்னுட்டு இந்த இடத்துல தான் எல்லா தெய்வங்களுக்கான தீபமும் ஏற்றப்படுது. இங்கே தேங்காய் தீபம் ஏற்றுவது, பூசணிக்காய் தீபம் ஏற்றுவது இதுவும் பார்த்திங்கன்னா இங்கே மக்கள் செய்கிறாங்க.
அங்காரக தோஷம் இருக்கக்கூடியவங்க விளக்கேற்றுவதற்காக இங்கே வந்தாலும் இன்னுமே முக்கிய சிறப்புன்னும் பொழுது கண்டிப்பாக இங்கே இருக்க வைத்தியநாத சுவாமி வியாதிகளை போக்கக்கூடியவர். அதற்காக வரக்கூடிய மக்கள் தான் இங்கே அதிகம். தீபம் ஏற்றுவது, அடுத்தது அர்ச்சனை செய்வது, இங்கே மிளகு உப்பு தலையை சுற்றிட்டு அந்த டப்பில் போடுறது, அடுத்தது வெல்லம் கரைக்கிறது, எல்லா பக்தர்களும் தொடர்ந்து செய்துட்டு இருந்தாங்க. இந்த ஆலயத்தை தொடர்ந்து அடுத்தது நம்ம போன ஆலயம் திருநள்ளாறு. சனீஸ்வர பகவான் பூஜை செய்த ஸ்தலம் தான் திருநள்ளாறு. ஒருவருக்கு பொங்கு சனி தசை வந்துடுச்சுன்னா நல்லா பொன் கொழிக்கணுவாங்க, மங்கு தசை வந்தால் அதிர்ஷ்டம் கம்மியாகுன்னுவாங்க. எது எப்படியோ இங்கு வராத மக்கள் இருக்கவே மாட்டாங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பிரம்ம தீர்த்தம் பிரம்மனால் உருவாக்கப்பட்டு இங்கே வரக்கூடிய அந்த தீர்த்தம் தான் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் செய்யப்படுது. நல தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம் இருக்குது. நல தீர்த்தம் மக்கள் அங்கே இதை மாதிரி துணிகளை போட்டு எல்லாம் அசுத்தப்படுத்துறதால பூட்டியே வச்சுட்டாங்க. நலனுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு வழியை கொடுத்ததால தான் நல்ல ஆறு நல்ல ஆறு அப்படின்னு மாறிடுச்சு இந்த ஆலயத்துக்கு. திருநள்ளாறை சுற்றி பதிமூணு தீர்த்தங்கள் இருந்திருக்கு. இப்போ சில தீர்த்தங்கள் மட்டும்தான் இருக்குது. சனி பகவானுக்கு இந்த நீல நிற பூக்கள் சாற்றி அர்ச்சனை செய்யும் பொழுது சனியோட பாதிப்புகள் குறைவாக இருக்கும்னாங்க. அதற்காக வரக்கூடிய மக்களும் அதிகம். மூன்றரை மணிக்கு வந்ததால் மக்கள் கூட்டம் அதிகமாகவே இருக்குது. நான்கு மணிக்கு திறந்த உடனே மக்கள் வெள்ளம் இந்த கோவிலுக்குள்ளே அடித்து பிடிச்சி உள்ளே போக போகிறாங்க. இதுக்குள்ளே எப்படி போக போகிறோம் அப்படின்னும் போது ரொம்பவே பிரமிப்பாக இருக்குது. இந்த கோவிலோட இறைவன் ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர், ஸ்ரீ ஆதிமூர்த்தி, ஸ்ரீ நாகவிடங்கர், ஸ்ரீ நல்லாரர் அப்படின்னு பல பெயர்களும் இருக்குது. அம்மன் சந்நிதிக்குள்ளே நம்ம வடக்கு பக்கமாக தான் இங்கே சனீஸ்வர பகவானை தரிசிக்கிறோம். அம்மன் நாமம் ஸ்ரீ போகமார்த்த பூன்மலையால் ஸ்ரீ பிராணேஸ்வரி அப்படின்னு அழைக்கிறாங்க. நம்ம சனீஸ்வர பகவானை தரிசிக்கிறதுக்கு முன்னே சிவபெருமானையும் அம்மனையும் தரிசித்த பிறகு தான் இங்கே வந்து நம்ம அர்ச்சனைகள் செய்யணும். கருப்பு துணியில் ஒரு எள் முடிச்சு கொடுக்குறாங்க. அதை தலையை சுற்றி ஒரு அக்னி குண்டத்துலேயும் போட சொல்கிறாங்க. அதன்படி தான் இங்கே விளக்கேற்றப்படுது. அடுத்தபடி நம்ம சென்ற ஆலயம் கேதுவிற்கு விசேஷமான ஸ்ரீ நாகநாத சுவாமி ஆலயம். தேவர்களும் அசுரர்களும் வாசுகி பாம்பை மத்தா கடைஞ்சி பாற்கடலில் விஷமும் அமிர்தமும் எடுத்த கதை தெரியும். அந்த விஷத்தை சிவபெருமான் சாப்பிட்டுட்டார். இதன் மூலமாக கொஞ்ச நேரம் மூச்சரிச்சிட்டார். உடனே அசுரர்களும் தேவர்களும் அந்த வாசுகி பாம்பை நசுக்கி தூக்கி போட்ட இடம்தான் இந்த இடம். இந்த இடத்துல வாசுகி பாம்பி தவம் இருந்துதான், நம்மளால தானே சிவபெருமான் மயக்கம் போட்டுட்டாருன்ட்டு.
ரொம்ப காலம் தவம் இருந்து சிவபெருமான் கிட்ட சொல்லிச்சான், நான் வந்து இங்கே விழுந்த இடத்துல நீங்கள் வந்து இங்கே குடிக்கொண்டு மக்களுக்கு நல்ல நன்மைகள் செய்யணும் அப்படின்னுட்டு. அதன் காரணமாக சிவபெருமான் நாகநாதனாக அந்த வாசுகி பாம்புக்கு அருள் புரிஞ்சு இங்கே வரக்கூடிய மக்களுக்கு நாகதோஷம் இருக்குன்னா அதையும் பார்த்திங்கன்னா விலக்கி வைக்கிறார். அதுதான் இந்த ஸ்தலத்தோட வரலாறு. அடுத்தது திருவெண்காடுல இருக்கக்கூடிய புத பகவானை தரிசிக்க போகிறோம். திருக்கடையூர் செல்லும் பாதையில் தென்கிழக்கா ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைத்தில் தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. மூன்று மூர்த்திகளை கொண்ட ஆலயம், அது ஒரு தனி சிறப்பு. ஸ்வேதாரண்யேஸ்வரர், அடுத்தது நடராஜர், அடுத்தது அகோர வீரபத்ரர். இதை மாதிரி நம்ம சிவ மூர்த்திகளை மூன்று வடிவில் தரிசிக்கிறோம். அது ஒரு தனி சிறப்பு. மிக பெரிய ஆலயம், சுற்றி வருவதற்கே நமக்கு மூன்று மணி நேரமாகும். தீர்த்தங்களும் அதே மாதிரி மூன்று தீர்த்தங்கள், அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். அதுவும் ஒரு தனி சிறப்பு. இங்கே வந்து நம்ம அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரரை தரிசிச்சுட்டு, நடராஜரை தரிசிச்சுட்டு, அகோரமூர்த்தி அங்கே அபிஷேகம் நடந்துட்டுருக்கு, அதையும் பார்த்துட்டு அடுத்தபடி நம்ம புதன் அங்கே தனியாக குளத்துக்கு எதிரில் பார்த்திங்கன்னா வெளிப்புறத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த உட்பிரகாரத்துக்குள்ளே நம்ம பெரிய ஒரு வனபத்ர காளி அப்படின்ற மாதிரி ஒரு காளி தெய்வத்தையும் இங்கே நம்ம பார்க்குறோம். மூர்த்தி, தீர்த்தம், சலவிருட்சம் எல்லாமே இங்கே மூன்று மூன்று தான். ஆல், கொன்றை, வில்வம் அப்படின்ட்டு இங்கே இருக்க சலவிருட்சமும் மூன்று தான். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தீர்த்தத்தில் நீராடி நம்ம எதிர்ப்புறம் இருக்க புத பகவானை வணங்குறோன்னும் பொழுது நல்ல ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். பிரம்மனுக்கு வித்தை சொல்லிக் கொடுத்த பிரம்ம வித்யாம்பிகை, இங்கே இருக்க சிவபெருமான், புத பகவான் எல்லாமே தரிசிச்சுட்டு நாங்கள் கிளம்பும்போது மணி எட்டு. ஸோ நவகிரக ஸ்தலங்கள் எல்லாத்தையும் நம்ம ஒரே நாள்லேயும் முடிக்க முடியும். தங்கி இரண்டு நாட்கள் நம்ம பார்க்கணுன்னும் பொழுது காஞ்சி பாலாமணி டூர்ஸ் இவங்க நல்லா சிறப்பாக நம்மளை பொறுமையாக கூட்டிகிட்டு போய் பொறுமையாக கூட்டிகிட்டு வராங்க. அவங்கள காண்டாக்ட் பண்ணி பயன் பெறுங்க. அன்னதானம் செய்யணும்னா ஆடு, மாடு, நாய், பறவை எல்லாத்துக்குமே செய்யலாம். அதை தான் இப்போ நான் செய்துட்ருக்கேன்.